வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே.
வாழ்க்கையில் இதெல்லாம் கனவா நிஜமானு யோசிக்கிற மாதிரி தான் எல்லாமே நடந்தது. இதுக்காக எத்தனை நாள் தூங்காமல் நான் வேலை செஞ்சுருக்கிறேன்னு எனக்கு தெரியும். என்னோடய மாணவிகள் எல்லாருக்குமே தெரியும். எல்லாரோட உழைப்பும் இன்றைக்கி வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். வேர்ல்ட் ரெக்கார்டை வந்து நாங்கள் அச்சீவ் பண்ணிட்டோம். உலக சாதனை வந்து செய்திருந்தோம் கலாம்ஸ் வேர்ல்ட் ரெக்கார்டில். இந்த சான்றிதழை அப்படியே நாங்களே கொரியர் பண்ணால் எப்படி நல்லாயிருக்கும் சொல்லுங்கள். எல்லாருமே ஆன்லைன் ஸ்டூடெண்ட்டு தான். 6 பேர் நேரடியாக படித்த ஸ்டூடெண்ட், 40 பேர் ஆன்லைன் ஸ்டூடெண்ட். ஆனால் இவ்வளோ பேருக்கும் கொரியர் அனுப்புறதுனால என்ன பயன் இருக்குது? ஒரு விழா வச்சா மட்டும்தானே அவங்களுக்கு ஒரு பயன் இருக்குது அப்படின்றதுக்காக முல்லைத்தீவு டிஸ்ட்ரிக்ட் முள்ளியவளையில் குயின் பேலஸுன்ற ஹாலில் 21ஆம் தேதி 12ஆம் மாதம் 2024 அன்று இந்த விழாவை நாங்கள் வந்து செய்திருந்தோம். இதுக்கு எங்களோட சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் து. ரவிகரன் அவர்களும், நைட்டா தொழில் பயிற்சி நிறுவனத்தின் மாவட்ட முகாமையாளர் எஸ். சிவகௌரி அவர்களும், சமாதான நீதவான் கா. தியாகராசா அவர்களும், கிராம சேவையாளர் சி. வஜிதா அவர்களும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததில் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து தமிழ்தாய் வாழ்த்தோடு தான் ஆரம்பித்தோம். இவங்க வந்து நம்ம முல்லைத்தீவு ஸ்டூடெண்ட் தான். அடுத்ததாக வரவேற்பு நடனம். இவங்க வந்து பெட்டிக்லோலேருந்து நம்ம ஆன்லைன் மூலமாக படித்த ஸ்டூடெண்ட் தான்.
वक्रतुण्ड महाकाय सूर्यकोटि समप्रभ निर्विघ्नं कुरु मे देव।
மொத்தமாக 46 பேர் சேர்ந்து நேஷ்னல் லீடர் டாபிக் எடுத்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உருவப்படத்தை ஆரி ஒர்க்காகல அவங்க வந்து செய்திருந்தாங்க. ஆரி ஒர்க்கில் உருவப்படம் செய்கிறது வந்து ரொம்ப ஈஸின்னு சொல்ல முடியாது. பட் நம்ம எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ஈஸியாக நம்ம செய்யலாம். இவங்க ஒவ்வொருத்தருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணதை இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணியிருந்தாங்க. என்னோடய சைடு இருந்து அதிகப்படியான சப்போர்ட்டை வந்து நான் அவங்களுக்கு கொடுத்துருந்தேன். ஏன்னா
ஒரு சாதனைன்னு நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோன்னா தூக்கத்தையோ சாப்பாட்டையோ அந்த டைமுக்கு நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. எத்தனையோ நாள் தூங்காமல் அந்த டைமுக்கு சாப்பிட முடியாமல் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த சாதனையை வந்து நாங்கள் செய்திருந்தோம்.
அவங்களோட திறமையை வெளியில் கொண்டு வரணும் அப்படின்றது தான் என்னோடய முக்கிய நோக்கமாக இருந்தது. அதனால் சின்ன சின்ன தடைகளுக்கெல்லாம் நான் வந்து பெரிய சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் இந்த ஒரு விஷயத்தையே நாங்கள் வந்து செய்தோம். இவங்க எல்லாருமே ஆன்லைன் ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு எங்களுக்கே. ஏன்னா நான் எதிர்பார்த்தது நேரடியாக படித்த மாணவிகள் நிறைய பேர் பேர் கொடுத்து சேருவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். பட் அவங்கள விட அதிகமான பேர் வந்து எனக்கு ஆன்லைன் மூலமாக தான் சேர்ந்துக்கிட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக நிறைய பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது கிடையாது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நான் ஏற்படுத்தி கொடுக்கணும்னு நினச்சேன், அதுதான் உண்மை. இந்த தருணம் வந்து எங்களால் வாழ்க்கையில் மறக்கவே முடியாதுன்னு தான் சொல்வேன். ஏன்னா இதெல்லாம் வந்து நடக்குமா அப்படின்னு கேட்ட கேள்வியெல்லாம் நடக்கும்போது ஒரு அதிசயமாக இருந்துச்சு எங்களுக்கு. சில பேருக்கு இதை பார்க்கும்போது இதெல்லாம் ஒரு விஷயமான்னு நினைக்க தோணும். பட் எங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய விஷயமாகவே இருந்துச்சு. அவர் கையால் நாங்கள் இந்த விருதை வாங்கும்போது இன்னும் ரொம்ப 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 பெருமையாக எங்களுக்கு இருந்தது.
தற்பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களினால் இந்த உலக சாதனையை புரிய காரணமாக இருந்த ரத்னம் ஸ்ரீ பாஸ்கரன் முத்துலட்சுமி அவர்கள் தற்பொழுது மெடல் அணிவிக்கப்பட்டு வெற்றி கிண்ணம் வழங்கப்பட்டு கௌரவப்படுத்தும் நிகழ்வு தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து.
ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் நாங்கள் வந்து இந்த மெடல், அப்புறம் அவார்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட்ஸு எல்லாமே நாங்கள் வந்து கொடுத்துருந்தோம். வந்திருந்த ஒவ்வொரு விருந்தினரையுமே நாங்கள் வந்து பொன்னாடை போத்தி மரியாதை செலுத்தினோம்.
இந்த சாதனையை வந்து இவ்வளோ பேரோடு சேர்ந்து செஞ்சதில் எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். ஏன்னா நான் வந்து எதிர்பார்க்கலை, நான் வந்து இப்படி ஒன்று செய்ய போகிறேன், யாரெல்லாம் ஆர்வமாக இருக்கீங்கன்னு கேட்டோன்னே அவ்வளோ பேர் நேம் கொடுத்தாங்க. ஆனால் நேம் கொடுத்த எல்லாராலையும் செய்ய முடியாத காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தருக்குமே சந்தர்ப்ப சூழ்நிலை வந்து சரியாக அமையல.
மேடை அவன் கொடுத்தான், நான் பாடல் பாடுகிறேன். நன்றி.
இப்போ நாங்கள் என்ன செய்தோம் அப்படின்றத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒவ்வொருத்தரும் என்ன அழகாக உருவப்படத்தை வந்து செஞ்சுருக்காங்கன்னு நீங்களே பாருங்கள். இதில் வந்து Indian national leaders and Sri Lankan national leaders ரெண்டு பேருமே தான் இருக்கிறாங்க. எங்களுக்கு இங்கே உள்ள வரலாறு டீச்சர்ஸ் என்னென்ன நேம் லிஸ்ட்டு தந்தாங்களோ அதைத்தான் நாங்கள் செய்தோம். உண்மையாகவே இது வந்து நம்ம நினைக்கிற அளவுக்கு ரொம்ப ஈஸின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய பேரோட பிக்சர் நெட்டில் நம்ம எடுக்கும்போது பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் இருந்தது, கலரில் இல்லை. சில பேரோட பிக்சர் வந்து ஃபேஸே அந்த அளவுக்கு கிளியராக தெரியல. சில பேரோட பிக்சர் பார்த்திங்கன்னா சைடில் பார்த்துட்ட மாதிரி ஒரு ரொம்ப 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 வயசான தோற்றம் மாதிரி, அது ஒரு செய்கிறதுக்கு அந்த பிரிண்டில் ஒழுங்காக அந்த லைன் தெரியாமல் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க ஸ்டூடெண்ட்ஸு. ஒவ்வொருத்தரையும் செய்கிறதுக்கு வந்து அந்த அளவுக்கு டைம் எடுத்தாங்க. சில பேர் அந்த கண் செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா பிக்சர் வந்து சிலது நம்ம பிரிண்ட் எடுத்தாலுமே அது கரெக்டான அந்த இமேஜ் லைன்ஸ் வந்து தெரியவே இல்லை. அதனால் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு தான் செஞ்சாங்க. இன்னும் சொல்ல போகணுன்னா உருவப்படம் இல்லாமல் சிலையாக வந்தது. அதனால் சரி சிலையை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல நீங்கள் செய்யுங்க உங்களால் முடியும் அப்படின்னு. அது ஃபுல் பிளாக் அண்ட் ஒயிட் தான், எந்த ஒரு கலருமே தெரியல. அவங்களே சரி இந்த கலர் போடுங்க அப்படின்னு நான் ஒரு 2-3 கலர் கொடுத்தேன். அவங்களும் ஓன் கலர் வந்து போட்டு ஒரு அளவுக்கு சரியான உருவப்படத்தை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. நீங்களே பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஒரு போட்டி கண்டக்ட் பண்ணியிருந்தோம். அதோட சர்டிஃபிகேட் அண்ட் அவார்ட்ஸும் கொடுத்துருந்தோம். கிளாஸை வந்து கம்ப்ளீட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸுக்கும் சர்டிஃபிகேட் கொடுத்தோம். கடைசியாக நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. அதையும் வந்து நாங்கள் இதில் எல்லோரும் முன்னாலேயும் டிவி மூலமாக நாங்கள் போட்டு காட்டினோம். ரொம்ப சந்தோஷம் இந்த நிகழ்ச்சியை உங்களோட நான் பகிர்ந்ததுக்கு. இதோட ஃபுல் வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது, மறக்காமல் நீங்கள் பாருங்கள். இது இந்த மாதிரி நாங்கள் செய்ததை நீங்கள் வாழ்த்தணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் எங்களுக்காக ஒரு வாழ்த்தை வந்து தெரியப்படுத்துங்க. Thank you.